அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. நான் ஒவ்வொரு கிரகத்தைய அந்த திசை, அதுக்கு இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதை பற்றிய இல்லை புராண இதிகாசங்கள் உள்ள கதை எதனால் அந்த பாத்திரங்கள் வருதுங்கிறத பற்றி விளக்கம் கொடுத்து கொண்டு வருகிறேன். அது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஏதாவது இப்படி மாற்றணும் அப்படி மாற்றணும் மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தபடி மாற்றிக்கொள்ளலாம். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், நான் வந்து கிராமப்புறத்துலேருந்து வந்தோம்னு. அந்த கிராமத்துக்காரங்களுக்கு சில இந்த சுலோடன்னு சொல்லுவாங்க, சில பழமொழி அது இதெல்லாம் நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அதை பற்றி நிறைய கிண்டல்கள் கேலி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ வந்து அதை நகைச்சுவையாகத்தான் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதே சமயத்தில் கிராமத்தில் என்ன சொல்லுவோம்னா, படித்தவன் முடிவு எடுத்தால் சரியாக தான் இருப்பான், படித்தவன்லாம் ஓரளவு நல்லவன், ரொம்ப நல்லவனாக இருப்பான் அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவ்வாறு நினைக்கிறது மிகவும் தப்பு. அது ஏன்னு கிரகங்களோட தொடர்புகளை வச்சு நான் சொல்கிறேன். சில சம்பவங்களை கூட நினைவு கூறுகின்றேன். இப்போ தமிழ்நாட்டில் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி எம்பி ஏரியா இருக்குது இல்லையா, அது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டிலே பெரிய தொகுதி மட்டும் இல்லாமல் மிகவும் படித்தவர்கள் நிறைந்த தொகுதி என்று பெயர் வாங்கிய தொகுதி. அங்கே வந்து மத்திய நிதியமைச்சராக இருந்த டி டி கிருஷ்ணமாச்சாரி, குடியரசுத் தலைவராக இருந்த ஆர் வெங்கட்ராமன், திராவிட முன்னேற்ற கழக கட்சியை ஆரம்பித்து எம்பியாக இருந்து முதன் மந்திரியாக இருந்த திரு அறிஞர் அண்ணாதுரை அவர்கள், முரசொலி மாறன், இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து நின்று ஜெயிச்ச தொகுதி அந்த தென்சென்னை பாராளுமன்ற தொகுதி. அறிவுஜீவிகள் நிறைந்த தொகுதி. அந்த தொகுதியில் தான் அப்போந்தான் அரசியலுக்கு வந்த நடிகை, அதாவது நடன நடிகை, நான் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, வைஜெயந்தி மாலாவை தேர்ந்தெடுத்து சிறந்த பார்லிமெண்டான பார்லிமெண்டேரியன் என்று அனைவராலும் புகழப்பட்ட செழியனை தோற்கடித்தது அந்த தென்சென்னை தொகுதி தான். அப்போ படித்தவங்க வைஜெயந்தி மாலாவுக்கு என்ன நினைப்பில் ஓட்டு போட்டாங்க? அவங்க எடுக்க முடிவு தவறு என்பதை எல்லாரும் சுட்டு காட்டினர். இன்னொன்று, இப்போ சிலர் வந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகும்போது கண்ணெதிரே வந்து ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துருது, ஒருத்தர் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து டக்குன்னு அவர் அவருக்கு ஒரு சோடா வாங்கி கொடுத்தோம், அல்லது அவரை தூக்கி வச்சு ஆம்புலன்ஸ் ஆட்டோவில் ஏற்றினோம், ஏதாவது செய்யலாம். அப்படி செஞ்சுட்டா போலீஸு கோர்ட்டு அது இதுன்னு அலைய வேண்டி வரும், வேலைக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டு நிறைய பேர் ஒதுங்கி கொள்கிறார்கள். ஒதுங்கிறது மட்டுமல்ல, இப்போ வந்து அதை வந்து செல்ஃபி எடுத்து அல்லது ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப்பில் போட்டு பரப்புகின்றார்கள் கூட. அப்போது என்ன காரணம்? அந்த மனிதாபிமானம் இருக்கிறது குறைஞ்சிடுச்சா? எதனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, புதன் வந்து உச்சி ப உச்சம் பெறுகிறது இல்லையா? கன்னியா வீட்டில் கன்னி வீட்டில் வந்து புதன் உச்சம் பெறுகிறது. அதாவது புதன் பலமாக இருந்தால்தான் யோசனை, சிந்தனை, படிப்பு இதெல்லாம் நன்றாக இருக்கும். அந்த கன்னி வீட்டில் தான் அசுரகுருவாகிய சுக்கிரன் நீசம் பெறுகிறது, தேவகுருவாகிய குரு வந்து பகை பெறுகிறது, பகை வீடு அதுக்கு. அப்போது அந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே அதில் பலகீனமாக இருக்கிறனால தான் மனிதர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை, மனிதாபிமானம் இதெல்லாம் குறைஞ்சிடுது. அதே சமயத்தில் வந்து தனக்குத்தான் தெ எல்லாம் தெரியுமென்ற ஒரு அசட்டு தைரியம் கூட வந்து விடுறதுக்கு காரணம் அந்த இடத்துல வந்து புதனும் பலம் பெற்றிருந்தால் கூட சுக்கிரனும் குருவும் பலகீனமாகி விட்டதுனால்தான். அதே சமயத்தில் வந்து சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய அந்த மீன வீட்டில் வந்து சுக்கிரன் உச்சம் பெறுது இல்லையா, அங்கே வந்து புதன் வந்து நீசம் பெறுது. அப்போது சுக்கிரன் உச்சம் பெற்றா என்ன இருக்கும்? அவன் வந்து காலேஜில் படிக்கிற பசங்க பெண்கள் பின்னால் சு சுற்றுறது, கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்துட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சுக்கிரன் அதிக பலமோடு இருப்பதனோட அறிகுறிகள். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு வந்து படிப்பில் ஆர்வம் கம்மியாகிடுது. ஏன்னா புதன் நீசமாயிருது இல்லையா, அதனால படிப்பில் மார்க்கு சரியாக வருவதில்லை. இதுதான் அந்த சுக்கிரன் இருக்கிறதுக்கும் புதன் இருக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ ஒருத்தர் வந்து நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, அதாவது வந்து ஃபண்டமெண்டலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா அந்த சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். இந்த காலத்தில் வந்து எல்லாருமே வந்து எளிமையான வாழ்க்கையை விட ஆடம்பரான வா ஆடம்பரமான வாழ்க்கையையே அதிகம் விரும்புகிறார்கள். அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த மாதிரி சுக்கிர பகவானோட டாமினேஷன், ஆதரவு கண்டிப்பாக இருந்தால்தான் லக்ஸுரி லைஃப்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். நான் வந்து கேபிஜேயில் வந்து அஸ்ட்ராலஜராக, கேபிஜேங்கிற கம்பெனியில் வந்து அஸ்ட்ராலஜராக இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு பெண் தனது தாயாரோட அம்மாவோட என்கிட்ட வந்து கன்சல்டிங் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க பெரிய அழகின்னு சொல்ல முடியாது, கலர் கூட கொஞ்சம் கம்மி தான். அந்த பெண்ணோட அம்மா என்கிட்ட சொன்னாங்க, என் பொண்ணு கன்னடத்திலே நம்பர் ஒன்று ஹீரோயினாக ஆகணுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறோம், நீங்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டணும்னு சொன்னாங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த கன்னடமில் வந்து ரம்யா, அதாவது குத்து ரம்யான்னு சொல்லுவாங்க, திவ்யா, பழனி காங்கிரஸ் எம்பியெல்லாம் ஆனாங்க, அவங்க தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்துக்கிட்டு வந்தாங்க. நான் வந்து சரி, ஓகே, சில பரிகாரங்கள் சொன்னேன். வைர மோதிரம் அணிந்து கொள்ள சொல்லி ஆர்டர் கொடுத்தேன். அடுத்தால டெய்லி ஸ்விம்மிங் செல்லுமா, ஸ்விம்மிங் போயிட்டு வாம்மா அப்படிங்கிறத சொன்ன சொன்னேன். சொல்லிவிட்டு அவங்களும் நன்றி சொல்லிவிட்டு செல்விட்டார்கள். அவங்க நடிகையாகலாம் கண்டிப்பாக திசையும் நல்லா இருக்குது, ஆனால் நம்பர் ஒன்று நடிகையாக முடியுமா அப்படின்னு ஒரு குழப்பம். நடந்தால் நல்லதுதான்னு மனசில் ஆறுதல் சொல்லிக்கிட்டேன். ஹரிப்பிரியா என்று பெயரை மாற்றி கொண்ட அந்த பெண்ணு தமிழில் வந்து கனகவேல் காக்க, முரண், கந்தக்கோட்டை ஆகிய படங்களில் கூட ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இதில் விசேஷம் என்னென்னா, கந்தக்கோட்டை படம் அதுக்கு விமர்சனம் எழுதின குமுதம் என்ன சொல்லியிருந்துன்னா, ஹரிப்பிரியா அழகு பதுமையாக வந்து செல்கிறார்னு போட்டிருந்தாங்க. அதை படித்த எனக்கு வந்து அதாவது வந்து அந்த படத்தில் வந்து அந்த பெண் வந்து அவ்வளவு அழகாக தெரிகிறாள். எனக்கு ஒரே ஒன்று இப்போ கூட புரியலை, அவ்வளவு அழகுன்னு குமுதமே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம போட்ட வைர மோதிரமா, இல்லது அவங்க நடந்த திசையா, இல்லது வந்து அவங்களுக்கு ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் டாமினேஷனா, எனக்கு வந்து இன்னும் புரியலை. அந்த பெண்மணிக்கு இப்போ தான் சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. அவள் மன வாழ்க்கை சிறக்க நல்ல வாழ்த்துக்கள். அப்போது சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா எப்பேற்பட்டவங்களும் ரொம்ப அழகாக பிறர் கண்ணுக்கு தெரிவார்கள். திரையுலக வாழ்க்கை அல்லது வந்து இசை, நடனம், இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி சம்பந்தப்பட்ட துறையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணலாம். இந்த சுக்கிர பகவான் இருந்தால் தான் அழகு, கவர்ச்சி, வசதியான வாழ்க்கை, கலைகளில் தேர்ச்சி, ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அழகை ஆராதிப்பது, கணவன் மனைவியோட நல்லுறவு, எல்லாத்துக்குமே காரணம் வந்து சுக்கிர பகவான் தான். சுக்கிரபகவான் அருள் இல்லாமல் சினிமா துறையில் அது எடிட்டிங்காக இருக்கு. எடிட்டிங்க்கு வந்து புதனும் வேணும். பெரும்பாலும் வந்து இசை, நடனம், நடிப்பு எல்லாத்துக்குமே வந்து சுக்கிர பகவானோட சுக்கிர பெருமானோட அருள் வந்து கண்டிப்பாக தேவை. வசதியான வாழ்க்கைக்கு கூட சுக்கிர பகவானின் வாழ்க்கையே தேவை. ஸோ சுக்கிர பகவானை தொழுது நாமும் நல்வாழ்க்கையை அமைத்து கொள்வோமாக. அதனால் வந்து நாளை வேற ஒரு கிரகத்தை பற்றிய சில குறிப்புகளை சொல்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.